Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விஷ்ணு கிராந்தி செடி. இது வந்து ஒரு மூலிகை செடி, செடியாக செடியாக வளருது. இது வந்து இதோட பூக்கள் வந்து வயலட் கலரில், உள்ள மகரந்தம் வந்து மஞ்சள் கலர், கீழே வந்து ஒயிட் கலர். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது மொட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த செடி வாங்கி வச்சு ஒரு வருஷம் ஆக போகுது கிட்டத்தட்ட. இப்போ தான் பூக்கள் பிடிச்சி வந்திருக்கு. இது செடி வாங்கும்போது வெறும் குச்சி தான் இருந்தது ஓரளவுக்கு. ஒரு கிளை ரெண்டு ஒரு கிளை தான் இருந்துச்சு. அதுவுமே கொஞ்சம் வாடி போக வெட்டி வெட்டி விட்ட பிறகு திருப்பி இப்போ மழை பெஞ்சோடனே நல்லா தழுத்து ஓரளவுக்கு நல்லா ஹைட்டாக வந்திருக்கு. நிறைய கிளைகளும் வந்திருக்கு. கீழேருந்து நிறைய குட்டி குட்டி கிளைகளாக வந்திருக்கு. இப்போ நிறைய எல்லா கிளைகளையுமே மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த பூக்கள் வந்து இது அரிய வகை மூலிகை செடியாக செடி. இது வந்து அவ்வளோவா கிடைக்காது. நர்சரியில் தான் வாங்கினது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது செடி வந்து நல்லா தழுத்து நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள். இதில் மொட்டு இருக்குது பாருங்கள். அந்த மொட்டு தெரியுதா? சின்ன மொட்டாக வந்திருக்கு இப்போ தான் பாருங்கள். இந்த பூக்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர் வந்து சூப்பராக இருக்குது பார்க்க. இந்த பூக்கள் வந்து பெருமாளுக்கு வந்தது ரொம்ப. இந்த செடி வந்து பெருமாளுக்கு வந்தது. இந்த பூக்கள் வந்து பெருமாளுக்கு நம்ம வைக்கலாம். வச்சோன்னா நல்லா நமக்கு வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். வயலட் திக் வயலட் கலரில் இருக்குது பாருங்கள். அதுக்கு உள்ள மகரந்தம் வந்து மஞ்சள் கலரில் இருக்கிறது ரொம்ப கலர் ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பெரிய பெரிய கிளைகளாக வந்திருக்கு பாருங்கள். மழை மழை பெஞ்சோடனே நல்லா துளுத்து வந்திருக்கு. நான் இந்த செடி வந்து முதல்ல வளராதன்னு தான் நினச்சேன். ஆனால் எப்படியோ நல்லா மெயின்டைன் பண்ணி ஓரளவுக்கு வெட்டி விட்டு வெட்டி விட்டு ஓரளவுக்கு வளர்ந்துட்டு உரங்கள்லாம் கொடுத்தோன்னே ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து பெரிய செடி ஆகிட்டு. ஆனால் நான் வச்சுருக்கிறது பாருங்களேன், தொட்டி வந்து சின்ன தொட்டி தான், நர்சரி தொட்டி தான் அது. வேறு தொட்டியில் மாற்றவும் இல்லை. இனிமேல் மழை பெஞ்ச பிறகு இதை வந்து வேறு பெரிய தொட்டியில் கொஞ்சம் மண் நிறைய போட்டு மாற்றி விடணும் இந்த செடியை. மாற்றி விட்டோன்னே இன்னும் பூக்கள் வந்து நிறைய பூக்க ஆரம்பிக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த செடியை உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களா? எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்ட்டு கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you. Happy gardening.
ரூட்ட போட்டு கரத்தனம் கரத்தனங்க.